ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். இளங்கோவன் பேசுகிறேன். இந்த மே மாதத்தில் ஒரு மிகப்பெரிய போராட்டம், அதுவும் நமக்காக ஏற்கனவே குரல் கொடுத்த முன்னணி தலைவர்கள் வலுவான குரலாக இருக்கணும் அப்படின்ற அடிப்படையில் நம்ம ஒரு 3-4 தலைவர்களை ஆயத்தப்படுத்தி போனோம். அதிலும் குறிப்பாக அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் தலைமையில் ஒரு போராட்டம் அப்படின்னு போகும்பொழுது மே 10 வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்தியா பாகிஸ்தான் போர் சம்மந்தமாக இருந்துச்சு. அப்புறம் அடுத்து பார்த்தீங்கன்னா மே 18 அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் வந்து இன எழுச்சி நாள்னு மே 18 கொடிசியா அரங்கத்தில் விழா எடுத்தாங்க, மிகப்பெரிய ஒரு மாநாடாக. அடுத்து பார்த்தீங்கன்னா வரிசையாக அவருடைய நிகழ்வு இருந்துச்சு. நம்ம என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா மே மாதத்திற்குள்ளே ஒரு போராட்டம், அது மதுரை, திருச்சி, சென்னை, அது எங்கே இருந்தாலும் சரி, அண்ணன் பயணத்தில் இருக்கும்பொழுது அண்ணன் தலைமையில் ஒரு போராட்டமாக இருந்தால் அது நன்றாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அவருக்கு உண்டான நாட்கள் அமையலை. அப்புறம் கடைசியாக பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா 28, 29 மே 28, 29 கொடுக்கும் பொழுது மதுரையில் பயணப்படுற, இப்போயும் சுற்றுப்பயணத்தில் இருக்கிறாங்க அண்ணன் செந்தமிழன் சீமான். சுற்றுப்பயணத்தில் இருக்கும் பொழுது மே 28, 29 கொடுக்கும்பொழுது மதுரை அப்படின்னு போகும்பொழுது மே 28, 29னா அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா தமிழக முதல்வருடைய ரோட் ஷோ ஒரு பொதுக்கூட்டம் நடைபெறனால அன்னைக்கு அனுமதி தரமாட்டாங்க. அப்போ ஜூன் முதல் வாரத்தில் வைப்போமா, 10 நாளில் வைப்போமா அப்படின்னு கேட்கும் பொழுது ஜூன் மாதத்தில் அப்போ தான் போய் பிள்ளைகளை பள்ளிக்கூடத்தில் சேர்க்குற வேலை, அத்தனை வேலைகளையும் பார்த்து ரொம்ப டைட் ஷெட்யூலில் இருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் ஆனால் என்ன நாளில் வச்சாலும் நம்ம ஆசிரியர் பெருமக்கள் வரக்கூடிய ஆசிரியர் பெருமக்கள் வந்துடுவாங்க. ஆனால் மிகப்பெரிய அளவில் ஒரு ஏன்னா இப்போ எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு ஒரு புள்ளியில் இருக்கிறோம், நியமனத்தேர்வுக்கு எதிரான ஒரு புள்ளியில் இருக்கிறோம். சரி, நம்ம ஒரு போராட்டத்தை அறிவிச்சிருக்கலாமே அப்படின்னு கூட சில ஆசிரியர் பெருமக்கள் சொன்னாங்க. நல்லெண்ணசாமி அண்ணன் கூட ஒரு கருத்தை சொன்னாங்க. அடுத்து ராமச்சந்திரன் சொல்லியிருந்தார், பொருளாளர் சொல்லியிருந்தாப்புல, ஈரோடு தினேஷ் பாபு சொல்லியிருந்தாங்க, மாநில செயலாளர் அக்கா சொல்லியிருந்தாங்க. எல்லா கருத்தையும் உள்வாங்கியிருந்தோம். ஒன்றே ஒன்றை மட்டும் புரிஞ்சுக்கிறணும், 90 போராட்டத்தை எடுத்த இந்த சங்கம் இன்னொரு போராட்டத்தை எடுக்க தயங்குமா? அது ஒரு பெரிய விஷயமே இல்லை போராட்டம் எடுப்பு. ஆனால் போராட்டம்னு இல்லை, ஒரு தலைநகரில் மே மாதம் ஒரு நினைவூட்டக்கூடிய அளவில் ஒரு போராட்டம், அதை எடுத்து நம்ம போய் அங்கே மீடியா சப்போர்ட் இல்லாமல் நம்மளை கைது பண்ணி அல்லது மண்டபத்தில் அடைச்சி வழக்கம் போல் ஒரு நிகழ்வாக இல்லாமல் போயிடணும். நமக்கு வந்து இப்போ என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா மிகப்பெரிய குரல், மிகப்பெரிய அழுத்தமாக இன்றைக்கி இந்த நியமன தேர்வுக்கு எதிர்த்து, இந்த ஊழலுக்கு வழிவகுக்கக்கூடிய இந்த நியமன தேர்வை எதிர்த்து தமிழகமே எதிர்த்து நிற்கிறது, தகுதி தேர்வு ஆசிரியர்கள் எதிர்த்து நிற்கிறார்கள் அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டை அரசுக்கு உணர்த்தி இருக்கிறோம். அது எல்லாத்துக்கும் தெரியும், அரசுக்கும் தெரியும், அமைச்சருக்கும் தெரியும், முதல்வருக்கும் தெரியும். முதல்வரையும் சந்திச்சாச்சு, அமைச்சர் 60 முறைக்கு மேலே சந்திச்சாச்சு, உயர் நீதிமன்றமும் போயிட்டோம், உச்ச நீதிமன்றமும் போயிட்டோம், அடுத்து டிஜிபி அலுவலகம் போயிட்டோம், டிஎஸ்பி அலுவலகம் போயிட்டோம், மற்றும் மாநில தலைவர்கள் அத்தனை எதிர்கட்சி தலைவர்களையும் சந்திச்சிருக்கிறோம். இது பார்த்தாருங்க, கடந்த சட்டசபை நடைபெறும் பொழுது சட்டசபையில் கேள்வி எழுப்புவதற்கு உண்டான அத்தனை வேலைகளை செஞ்சு கேள்வி எழுப்ப போகும்பொழுது சபாநாயகர் கடைசி நேரத்தில் அவர் ஒரு வேலையை காமிச்சு விட்டார். அப்போ எல்லாத்தையும் கடந்து போகிறோம் அப்படின்னு கேட்டால் நிறைய நெருக்கடிகள் வேறு எங்கள் மாநில மாவட்ட நிர்வாகிகளுக்கு கொடுக்கப்படுது. ஏதாவது ஒரு போராட்டம் அறிவிச்சாங்களா, ஃபோன் வரிசையாக வந்துட்டு இருக்கு, எப்போ போராட்டம், என்ன பண்ண போகிறீங்க, உங்கள் ஃபோன் என்ன, உங்கள் அட்ரஸ் என்ன, உங்கள் ஜாதி என்ன, ஜாதி என்னன்னுலாம் கேட்குறாங்க. என்ன பண்ண போகிறீங்க அடுத்து, என்ன இதை தேர்தல் அறிக்கை எரிக்க போகிறீங்களா, இதை பண்ண போகிறீங்களா, அதை பண்ண போகிறீங்களா, கருப்பு கொடி காட்ட போகிறீங்கன்னு கேள்விப்பட்டோம், முதல்வர் வர்ற பொழுது உண்மையா, இதெல்லாம் வருது. அப்போ இதெல்லாம் கடந்து நம்ம நெருக்கடி வேற வருது. நேரடியாக வீட்டிற்கே வருகிறார்கள். காவல்துறையிலேருந்து நேராக வீட்டுக்கே வந்து ஸ்டேட்மெண்ட் வாங்குறாங்க, ஒரு பேப்பரில் கையெழுத்து வேறு வாங்கிட்டு போயிடுறாங்க. இது மாதிரி அப்புறம் ஃபோனில் வேலை பார்க்க முடியாத அளவுக்கு ஃபோனில் டார்ச்சர்லாம் நிறையா விஷயங்கள் நடக்குது. அவங்களுடைய புரோட்டோக்காலாக கூட இது இருக்கலாம். ஆனாலும் இது என்ன வீரம் அடைந்து விட்டதா, ஒரு ஓடி அடைந்து விட்டது, முடிந்து விட்டதா அந்த நியமனத்தேர்வுக்கு எதிராக அப்படின்றது துளி கூட கிடையாது. இனி வீரம் அடையவில்லை, வீரியம் அடையும் இனி போராட்டம். இதுதான் சரியான தருணம். இந்த இப்போ பெறலைன்னா எப்பயும் பெற முடியாது, இந்த ஆட்சியில் பெறலைன்னா எந்த ஆட்சியிலையும் பெற முடியாது அப்படின்றதில் நாங்கள் தெளிவாக இருக்கிறோம். அந்த வகையில் நம்ம செய்யக்கூடிய ஒரு செயலானது ஆக்கப்பூர்வமாக இருக்கணும், பயன்படக்கூடிய அளவில் இருக்கணும். அது ஒரு உடனடி தீர்வு கிடைக்கல அந்த போராட்டத்தில் அப்படின்னா கூட அது ஒரு வரலாற்று நிகழ்வாக அடுத்த ஒரு வெற்றிக்கு அது வழிவகுக்கக்கூடிய ஒன்றாக இருக்கணும். அப்படித்தான் பைய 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 இது பண்ணி தான் ஆயுட்கால சான்றிதழ் வாங்கணும். ஆயுட்கால சான்றிதழ் வாங்கும்பொழுது கூட என்னன்னு தெரியலை எனக்கு. இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, சில நண்பர்கள் கேட்குறீங்க, நியமனத்தேர்வு எழுதியவர்கள் தேர்ச்சி பெற்றவர்கள் காலி பணியிடம் கூடுதலாக்குங்க, இதை போடுங்க அதை போடுங்க. அது உங்களுடைய கோரிக்கை, அது நான் அதை வந்து எந்த குறையும் சொல்லலை. ஆனால் அடிப்படை நியாயத்தை முதல்ல அடிப்படை நிலவரத்தை புரிஞ்சுக்கிறோம். நியாயம்ன்றது அடுத்து. இங்கே நிதியை நீட்டி விட்டால் தான் நீதியே கிடைக்கிறது அப்படின்றத நீங்கள் உணருங்க. உங்களுடைய தனிப்பட்ட ஆக்ரோஷமெல்லாம் இங்கே செல்லுபடி ஆகாது. இங்கே விலை போகவில்லை எதுவுமே, சரிங்களா? பணியிடத்தை தவிர மற்ற எதுவுமே நீங்கள் உங்களுடைய எதுவுமே இதாக மாட்டுது. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் காலி பணியிடத்தை அதிகப்படுத்துங்க, காலி பணியிடத்தை அதிகப்படுத்துங்க அப்படின்னா ஒரு நோட்டிஃபிகேஷன் போட்டு, அறிவிப்பானை போட்டு, ரிசல்ட்டு ஃபைனல் ஆன்சர் கீ போட்டு, அதற்கப்புறம் சிவி கூப்பிட்டு சர்டிஃபிகேட் சான்றிதழ் சரிபார்ப்பு முடிக்கப்பட்ட பிறகு எப்படி இன்னொரு அடண்டம் நோட்டிஃபிகேஷன் அடிஷனலாக கூடுதல் பணியிடம் போடுவார்கள்? போட முடியாது. சட்டத்தில் அது வழிவகுக்காது. நீதிமன்றத்துக்கு போவாங்க, நீதிமன்றத்துக்கு போவாங்க. அடுத்தடுத்து இருக்கக்கூடிய ஆட்கள் நீதிமன்றத்துக்கு போவாங்க. என்ன போவாங்க? என் பயிற்சி மையங்களே நீதிமன்றத்துக்கு போகும், பயிற்சி மையங்களே நீதிமன்றத்துக்கு போகும். நீதிமன்றத்துக்கு போய் போடக்கூடாது, அடிஷனலாக தான் இன்னொரு நோட்டிஃபி எப்படி ஆனுவல் பிளானரில் இப்போ மறுபடியும் யூஜிடிஆர்பிக்கு மறுபடியும் கேட்டு போவாங்க. யூஜிடிஆர்பி காலி பணியிடம் அதிகப்படுத்துங்க அதிகப்படுத்துங்கன்னு சொன்னோடனே அவன் குறிப்பிட்ட பணியிடத்தை எடுத்து ஆனுவல் பிளானரில் போட்டானோ அது மாதிரி இருக்கும். புதுசு புதுசாக கிளம்பி வராங்க, புதுசு புதுசாக ஃபார்வர்டு மெசேஜ் ஏதோ ஒன்று போட்டு வராங்க, அதை நமக்கு அனுப்பி விட்டு இதுக்கு என்ன சார் இது உண்மையா? யார் அது முதல்ல, யார் முதல்ல அனுப்புனால் யார்? இப்போ நான் சொல்லும்போது சொல்கிறேன், இளங்கோவன் பேசுகிறேன் அப்படின்னு. இளங்கோவன் பேசுகிறேன்னு எல்லாத்துக்கும் தெரிய தான் செய்யும். நம்ம ஆசிரியர் பெருமக்கள், நம்மளை பின்பற்றக்கூடிய ஆசிரியர் பெருமக்கள் தெரியும். புதியதாக பார்க்கக்கூடிய ஆட்களுக்கு தெரியாது. இளங்கோ நான் யார், அவ்வளோதான்.
அது மாதிரி இது ஒரு செய்தி போடுறோம் அப்படின்னா அந்த செய்தி யார்? இப்போ நம்ம ஒரு செய்தி போடுறோம்னா 2013 நலச்சங்கம் பதிவு எண் உட்பட போட்டு போடுவோம். ஒரு செய்தி வந்து காணவில்லை, இவர் அடிபட்டு கிடக்கிறார். டேய் யாரா, என்னைக்குடா, தேதியை போடு. 26/5/2025 அன்று காலை 10 மணிக்கு இவர் சாலை ஓரத்தில் அடிபட்டு கிடக்கிறார், இவரை தெரிந்த போடவே மாட்டாங்க. அடிபட்டு கிடக்கிறார், உடனே ஃபார்வர்டு பண்ணுங்க, அவங்க உரிந்த மக்களுக்கு போட்டோம் அப்படின்வாங்க. அது மாதிரி இது ஒன்று. ரெண்டாவது நியமனத்தேர்வு. இப்போ முதல்ல நியமனத்தேர்வுக்கு எதிர்த்து அப்படின்னு நிற்கிறேன், அப்புறம் நியமனத்தேர்வுக்கு ஆதரவு, அப்புறம் காலி பணியிடத்தை அதிகப்படுத்துங்க, அப்புறம் கொஞ்சமாக எங்கள் அளவுக்கு போடுங்க, அல்லது பிசிக்கு மட்டும் போடுங்க, அல்லது எஸ்சிக்கு போடுங்க, அல்லது பின்னடைவு பணியிடத்தை போடுங்க, அல்லது ஷார்ட்பால் வேக்கன்ட். என்னது இது புரியலை. நாங்கள் தெளிவாக இருக்கிறோம். நியமனத்தேர்வு என்ற அரக்கனை வெளியேற்றும் வரைக்கும் இதுக்கு ஒரு தீர்வே கிடையாது. நீங்கள் என்னதான் போட்டாலும் பணம் வாங்கிட்டு தான் போடுவான். ஏற்கனவே இருந்த ஏடிஎம்கே உடைய பரம எதிரியான டிஎம்கே, இவங்க ரெண்டு பேரும் ஒரு நிலைப்பாட்டில் கரெக்டாக இருக்கிறான், எந்த சமரசம் செய்து கொள்ளவில்லை. இவர்கள் ரெண்டு பேரும் நியமனத்தேர்வு வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கிறான். நீ எனதுக்கு இப்போ மாற்றிக்கிட்டே இருக்கிற உன் நிலைப்பாட்டை? நாங்கள் அப்படி இல்லை. உள்ள குறிப்பில் போடுறீங்க. ஒரு சில ஆசிரியர்கள் வெளியிலலாம் பார்த்தீங்கன்னா எஸ்ஜிடி காலி பண்ணி எடுத்து அதிகப்படுத்துங்க, அதெல்லாம் என்ன ஃபோன் அடித்தாங்க, சார் எனக்கு எஸ்ஜிடி கொஞ்சம் காலி பண்ணிவிட்டு அதிக போட்டால் நல்லாயிருக்கும் சார். எத்தனைமா இருக்குமா? 85. என்ன கம்யூனிட்டிமா? பிசி. 85. லாஸ்ட் எவ்வளோமா கொடுத்துருக்காங்க? 96. ஏம்மா இன்னும் 10,000 போஸ்டிங் போட்டால் தான் நீ போவா, இன்னும் 5000 7000 போஸ்டிங் போட்டால் தான் நீ போவா. அவன் தான் சர்ப்ளஸ் சர்ப்ளஸ்ன்னு போட்டிருக்கானே. இன்னும் காலி பணியெல்லாம் இருக்குது. அவன் தான் 18 பர்டிகுலர்ஸ்ன்னு போட்டு முடிச்சுட்டானே. Pgtrb க்கே பிஜிக்கே சர்ப்ளஸ் போட்டிருக்காங்களே, முதுகலை ஆசிரியருக்கே சர்ப்ளஸ் கவுன்சில் நடக்க போகுது. அப்போ என்ன நடக்குதுன்னு முதல்ல பார்க்கணும். அப்போ அவர்களே சமரசம், நியமன தேர்வில் சமரசம் செய்து கொள்ளாத பொழுது நீங்கள் இப்போ நம்ம ஆயுட்கால சான்றிதழ் போவோம். ஆயுட்கால சான்றிதழ் போகும்பொழுது அப்பொழுது முன்னால் நம்ம சங்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு நிர்வாகி நம்மள அழைச்சி பேசுகிறாங்க. அப்போ இருக்கக்கூடிய அரசு பேசுது. பேசி நேரடியாக துணை முதல்வர் ஓபிஎஸ் அவர்களை சந்திக்கிறோம். பேசி என்னப்பா உங்கள் பிரச்சனை பெரும் பிரச்சனையாக இருக்குது, உங்கள் பிரச்சனை நான் தீர்த்து விட்றேன், நீங்கள் நம்ம பகுதியாக இருக்கீங்க, தென் மாவட்டமாக பார்த்து முடிச்சு விட்றேன். ஆனால் நீங்கள் என்ன கேட்குறீங்க, கொரோனா டைமாக இருக்குது, தளர்வு கேளுங்க, ரிலாக்ஸேஷன் கேளுங்க. இப்போ 3 வருஷம் வாங்கிக்கோங்க. இப்போ 3 வருஷம் கொரோனா டயத்தில் எந்த இதுவும் இல்லை, எல்லாத்துக்கும் 3 வருஷம் 3 வருஷம் தளர்வு கொடுக்குறோம். அதே மாதிரி 7 ஆண்டு சான்றிதழ் செல்லுபடியாகுன்றது 3 ஆண்டு சான்றிதழ் செல்லுபடியாகும், 3 வருடம், இன்னும் ஒரு 3 வருஷம் 10 வருஷம் நாங்கள் வேணால், எங்களுக்கு வேணால் இது இருக்குது, அதிகாரம் இருக்குது, இல்லைன்னா மத்திய அரசு தான் அது பண்ணணும், நாங்கள் 3 வருஷம் எக்ஸ்டெண்ட் பண்ணி தரோம் அப்படின்னு. உடனே வந்து நம்மளுடைய மாநில நம்ம சங்கத்தை சேர்ந்தவர் தான், எங்கள் சங்கத்தை சேர்ந்தவர் தான், ஆகா மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது, இதை உடனே குழுவில் மக்களை தெரியப்படுத்துங்க, நம்ம கிடைத்த வெற்றி அப்படின்னா. ஆறா லூசு போல 7 வருஷம் போனதே தெரில, இந்த 3 வருஷம் விசுக்குன்னு போயிடாதா? 7 வருஷம் எவ்வளோ வேகமாக போயிடுச்சு, நீ 3 வருஷம் எக்ஸ்டெண்ட் பண்ண அதெல்லாம் தீர்வல்ல. எப்படி ஸ்லட்டு நெட்டுக்கு எப்படி ஆயுட்காலத்துக்கு செல்லுபடியாகுமோ அதை போல ஆயுட்கால சான்றிதழ் வேணும் அப்படின்னு எந்த சமரசம் செய்து கொள்ளாமல் ஒரே நிலைப்பாட்டில் நின்றதின் விளைவாக இன்னைக்கு பெற்றிருக்கிறோம். ஆயுட்கால சான்றிதழ் வாங்கியிருக்கிறோம், 5 மதிப்பெண் பெற்றிருக்கிறோம், 45 வயதுலேருந்து 57 வயது இருக்கும். இதெல்லாம் அவரும் நம்ம பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் சொல்கிறார், உங்களுக்கு என்ன கொடுத்ததாண்டா உங்களுக்கு வேணும்டுவீங்க, உங்களுக்கு எவ்வளோ கொடுத்தாலும் திருப்தி அடைய மாட்டீங்கன்னு சொன்னார். கடந்த ஒரு 2 மாதங்களுக்கு முன்னாடி மாநில துணை பொருளாளர் இருக்கக்கூடிய ராமச்சந்திரன் அவர்களை சந்திக்கும் பொழுது சொன்னார். சரியா? ஆனால் அவருடைய பயன், நீ என்ன கொடுத்தாலும் எங்களுக்கு பயன்படக்கூடிய எந்த முறையும் கொடுக்கல, எங்களை வீழ்த்தக்கூடிய முறை தான் இருக்குது. அப்போ இதுக்கு ஒரே ஒரு இது, நீங்கள் என்ன சொன்னீங்க? நியமனத்தேர்வு இருள் சூழ்ந்த அரசாணை, அர்த்தமற்ற அரசாணை, ஊழலுக்கு வழிவகுக்கும் அரசாணை, கழகாட்சி அமைந்தவுடன் இந்த அரசாணை ரத்து செய்துவிட்டு எம்ப்ளாய்மெண்ட் சீனியாரிட்டி அடிப்படையில் போடுவோம் நீங்கள் தானே சொன்னீங்க, நாங்களா சொன்னோம்? தகுதிக்கான் அடிப்படையில், முதுநிலை சீனியாரிட்டி அடிப்படையில் அப்படின்னாரு. எங்கே போச்சு? அப்போ அதை நோக்கி தான் எங்களுடைய பயணமாக இருக்குது. அதற்காக அழுத்தமாக இருக்கும். இப்போ இந்த ஆட்சியில் பெறலைன்னா எந்த ஆட்சியிலையும் பெற முடியாது, ஏற்கனவே சொன்னது போல். இப்போ பெறலைன்னா எப்பயும் பெற முடியாது. அதுக்கு என்ன செய்ய முடியுமோ அத்தனை வேலைகளையும் செய்வோம். ஓடுறோம், தொடர்ச்சியாக ஓடணும்னா இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆட்கால தொடர் போராட்டங்கள் எடுத்தோம். அதே மாதிரி இப்பயும் பார்த்தீங்கன்னா தொடர் போராட்டம், இந்த தேர்வு வைத்த பிறகும் போராட்டம் எடுத்தோம். ஆகஸ்ட் 5 போராட்டம், அடுத்து மண்டல வாரியாக 5 தினங்கள் போராட்டம், அடுத்து பிப்ரவரி 28 மார்ச் 1 ரத்த போராட்டம், அடுத்து பார்த்தீங்கன்னா வரிசையாக கிட்டத்தட்ட 17 நிகழ்வு எடுத்து சட்டமன்றத்தில் அதற்குண்டான வேலைகளை பார்த்தோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ மாநில மாவட்ட நிர்வாகிகள் அதற்குண்டான வேலைகள் செஞ்சுட்டு இருக்காங்க. அடுத்து இப்போ மறுபடியும் கோர்ட் ஓப்பன் ஆக போது உச்ச நீதிமன்றத்தில் போகிறோம். உச்ச நீதிமன்றத்துக்குள்ளே போகிறதுக்குன்னா உச்ச நீதிமன்றத்தில் நிதியை பெறணும் அப்படின்னு, நீதியை பெறணும் அப்படின்னா நிதியை பெற முடியும்? ஆளுக்கு சாமானியர்கள் உள்ளே ஏற முடியுமா? அப்போ 4000 பேர் ஆளுக்கு 200 200 ரூபா கொடுங்க. 3000 பேர் தான் இருக்கிறோம். 3000 பேர் ஆளுக்கு 200 200 ரூபா கொடுத்து 6 லட்ச ரூபா எடுத்து அதை வச்சு தான் ஒரு போராட்டத்தை நடத்தி, அதை வைத்து தான் உறுப்பினர் படிவம் நிரப்பி உறுப்பினரை முறைப்படி பதிவு செஞ்சு ஆடிட்டிங் பண்ணி உச்ச நீதிமன்றத்தில் ஏற்றி அத்தனை வேலைகளையும் செஞ்சுருக்கிறோம். இது நல்லது கெட்டது எத்தனையோ விஷயங்களை இந்த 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 பொருளாதாரத்தை வச்சு தான் கிட்டத்தட்ட 25 மாநில மாவட்ட நிர்வாகிகள் பொறுப்பு குழு நிர்வாகத்தில் ஒரு கையில் நான் பொருளாளரா இல்லையே, ஹரிகரன் பொருளாளர், ஹரிகரன் நிர்வகிக்கிறாரா? அவர் மட்டுமே நிர்வகிப்பாரா? இல்லையே. பிரபாகரன், திருச்சி பிரபாகரன் நிர்வகிக்கிறாரா? இல்லையே. ராமச்சந்திரன் நிர்வகிக்கிறாரா? இல்லையே. மாநில செயலாளராக்கா ஈரோடு தினேஷ் பாபு, நம்ம என்ஆர் முருகன், எல்லோருடைய மேற்பார்வையில் தான் இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. ஒரு ரூபாயை ரிலீவ் பண்ணாலும் அதுக்குண்டான வேலைகளை மிக நேர்த்தியாக பண்ணிட்டு இருக்கும். அதுக்காக போய் நீ இதை எத்தனையோ பேர் ஆசிரியர் பெருமக்கள் என்ற சார் நீ அடுத்து பண்ணுறதுக்கு ஆளுக்கு ஒரு 200 ரூபா வாங்க, 500 ரூபா வாங்க, அடுத்த வேலை வாங்கி என்ன பண்ண, தேவைப்படும் பொழுது தான் அடுத்த வேலைகளை செஞ்சுட்டு இருக்கோம். இன்ன வரைக்கும் வேலை பார்த்துட்டு தானே இருக்கிறோம். ஒவ்வொரு பயண நிகழ்வு போயிட்டு தானே இருக்கிறோம். அந்த பயண நிகழ்வுலாம் சங்கம் வழிவகுத்து தானே இருக்குது. இப்போ கூட முதல்வரை போய் சந்திச்சோமே, 1000 ரூபாய் ஒதுக்கி விட்டுருந்தோம்.
1000 ரூபா அதுக்கு ஃபண்டு இது பண்ணணும், அதுக்காக 5000 ரூபாய் அது பண்ண முடியும். சரியா? இப்போ நான் அங்கிட்டு இருக்காள் ஒரு 20 பேர் 30 பேர் வந்து அதுக்கே அவ்வளோ பெரிய பொருட்செலவு. நம்ம செய்ய வேண்டிய வேலை எவ்வளவு, நம்ம செய்ய வேண்டிய வேலை பெரிய வேலையாக இருக்கணும், ரத்தன சுருக்கமாக செஞ்சுட்டு போவோம். அதே மாதிரி திருச்சியில் போராட்டம் பண்ண வெறும் 30,000 ரூபாய்க்குள்ளே அந்த போராட்டத்தை கொண்டு வந்து, எல்லா போராட்டம் 40 45 வெறும் 30,000 ரூபாய்க்குள்ளே ஒரு ஆகச்சிறந்த மிகப்பெரிய போராட்டத்தை மைக் செட்டு, பத்திரிகை சந்திப்பு, அனைத்துக்குமே ஜென்செட்லேருந்து அனைத்துக்குமே உண்டான வேலைகளை பார்த்துக்கணும். அப்போ தொடர்ந்து இந்த மக்களுக்கான ஒரு இதாக போகணும். ஏற்கனவே ஏமாற்றப்பட்டு இழந்து வாழ்க்கையை இழந்து போகும்பொழுது இவன் லட்சக்கணக்கில் கேட்குறான். 3 வருட சம்பளம் 4 வருட சம்பளத்தை மொத்தமாக கேட்குறான், எந்த பணியாக இருந்தாலும் சரி. அப்போ இதெல்லாம் முறியடித்து விட்டு இந்த நியமனத்தேர்வு என்ற அரக்கனை கருவறுக்கணும். அதுதான் அந்த இதை தான் நோக்கி தான் போகிறோம். நியமனத்தேர்வை ரத்து பண்ண விடாமல் நம்ம இது பண்ண மாட்டோம். ஆனால் அது வந்து இப்போதைக்கு ரத்து பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த போஸ்டிங் போடுற வரைக்கும் ரத்து பண்ணுவதற்கு உண்டான வாய்ப்புகள் குறைவு. ஏன்னு கேட்டிங்கன்னா, நியமனத்தேர்வு ரத்து பண்ணால் போஸ்டிங்கை ரத்து பண்ணணும்ல, போஸ்டிங்கை ரத்து பண்ண முடியுமா? போஸ்டிங் பார்த்தா அவங்க போஸ்ட்டுக்கு போவான், அப்படியே வழக்கு ஃபுல்லாக நிலுவையில் நிற்கும். அப்போ என்ன பண்ணுவான், அவன் காசு வாங்கின ஆட்களுக்கு போஸ்டிங்கை போட்டுட்டு நியமனத்தேர்வை ரத்து அப்படின்ற அறிவிக்கக்கூடிய ஒரு சூழலை அவர்களுக்கு ஒரு நெருக்கடியை ஏற்கனவே கடந்த கால ஆட்சி 2018 அறிவித்தாலும் 3 ஆண்டுகளை அவர்களை செயல்படுத்த விடாமல் அவர்களுக்கு நெருக்கடி கொடுத்தது போல், அதை விட வலுவான நெருக்கடி. அன்னைக்கெல்லாம் 600 பேர் தான் இருந்தோம், வெறும் 600 பேர் இருந்தோம். இன்றைக்கி 3000 பேர் இருக்கோம். விரட்டி அடிச்சிருவோம். சரியா? கமாண்ட் கொடுக்குற ஆட்கள், அங்கங்கே போகிற ஆட்கள், அங்கங்கே இது பேசுகிற ஆட்கள், வேறு எங்கிட்டாவது போகிறோம், அதை பற்றி எங்களுக்கு கவலையே இல்லை. நாங்கள் எப்படி போகிறோம், நாங்கள் எதை நோக்கி போகிறோம்? இயலாத ஆட்களுக்கு, களம் கண்ட ஆட்களுக்கு 11 ஆண்டுகளாக வாழ்வாதாரத்தை முற்றிலுமாக இழந்து அடுத்த என் நடைபணமாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஆசிரியருக்கு ஒரு தீர்வு, நிரந்தர தீர்வாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நியமன தேர்வு அப்படின்னு, அதான் குரங்குலேருந்து மனுஷன் பிறந்தான், ரைட்டு. மனுஷன்லேருந்து என்ன பிறக்கும்? குரங்கே கொடூர வழங்கு. அந்த குரங்குலேருந்து கொடூரமான மனுஷன் பிறந்திருக்கான். கொடூர சித்தை புத்தி உள்ள அந்த கொடூர புத்தி உள்ள மனுஷன்லேருந்து வேற என்ன பிரசவிப்பான்? ஜிஓ 71 நீக்கிட்டு 149 நியமன தேர்வை கொண்டு வரீங்க. 149 நீக்கிட்டு வேற என்ன பேயை கொண்டு வர போறீங்க அப்படின்ற பயம்தான் எங்களுக்கு. அதனால தான் நாங்கள் என்ன கேட்குறோம், நியமன தேர்வை ரத்து பண்ணு. நியமன தேர்வை ரத்து பண்ணிட்டு எங்களுக்கு எம்ப்ளாய்மெண்ட் சீனியாரிட்டி அடிப்படையில் போடுங்க. நீங்கள் சொன்னது போல் இல்லையா வேறொரு முறை அப்படின்னா அதுக்கு என்ன முறை அப்படின்றதை நாங்கள் சொல்லியிருக்கிறோம், நாங்கள் எடுத்து வைத்திருக்கிறோம். பள்ளிக்கல்வித்துறை அவர்கிட்டையும் சொல்லியிருக்கோம், பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர்கிட்ட சொல்லியிருக்கோம், துறை செயலாளர்கள் சொல்லியிருக்கோம், அனைவர்கிட்டுமே நாங்கள் போய் எடுத்து வச்சிருக்கிறோம். எங்களுக்கு இந்தந்த முறைகளை கொண்டு வாங்க, இதுதான் நியாயமான அடிப்படையான முறை, எல்லோரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய முறை, நாங்கள் பாதிக்காத முறை அப்படின்றத சொல்லியிருக்கிறோம். சரிங்களா? அதனால் இது குறித்து யாரும் கவலைப்பட வேண்டாம். அண்ணன் வந்து சொல்லும் பொழுது இப்போ நாங்கள் இப்போ அவர் ஒரு 10ஆம் தேதி 15ஆம் தேதின்னு சொல்லும் பொழுது நம்ம கேட்டோம், அவருக்கு நேரம் இல்லை. இப்போ அவர் நேரம் கொடுத்து வரும்பொழுது நமக்கு அது ஏதுவானதை ஒரு பலவீனத்தை காட்டிடக்கூடாது. குறைந்தபட்சம் 5000 ஆசிரியர்களாவது தலைநகரில் அல்லது திருச்சியில் அல்லது மதுரையில் ஏதேனும் ஒரு இடத்துல திரள்ற மாதிரி ஒரு மிகப்பெரிய தலைமையின் கீழே திரள்ற மாதிரி இருக்கணும். அது ஒன்று. ரெண்டாவது என்ன அப்படின்னு கேட்டால், அண்ணன் சீமான்னா சீமானுக்கு ஆதரவாக அப்படின்லாம் நிலைப்பாடு துளி கூட கிடையாது. அவர் அப்பேற்பட்ட ஆளும் கிடையாது. அண்ணன் இவர் மறுபடியும் மாநில தலைவராக வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குன்றாங்க அண்ணாமலை அவர்கள். அப்படி வந்து அண்ணாமலை அவர்கள் அவர்கிட்ட இங்கே கேட்டிருக்கோம். அவர் ஒருவேளை தலைமை பொறுப்பேற்றால் அவர் தலைமையிலையும் பண்ண தயாராக இருக்கிறோம். அண்ணன் திருமாவளவன் இருக்கிறாங்க, நமக்காக குரல் கொடுத்தவங்க சொல்கிறேன். அண்ணன் திருமாவளவனாக இருக்கட்டும், அண்ணாமலை அவர்களாக இருக்கட்டும், தேமுதிக பிரேமலதா விஜயகாந்த் அந்நியார் அவர்களாக இருக்கட்டும், தமிழக வாழ்வுரிமை கட்சி அண்ணன் வேல்முருகன் அவர்களாக இருக்கட்டும், கம்யூனிஸ்ட் கட்சி இருக்கட்டும், காங்கிரஸ் பேர் இயக்கத்தை சேர்ந்தவர்களாக இருக்கட்டும், அண்ணன் GK Vasan அவர்களாக இருக்கட்டும், அண்ணன் சரத்குமார் அவர்களாக இருக்கட்டும், அடுத்து அல்லது நம்ம ஜாக்டோ ஜியோ போன்ற பேர் இயக்கங்கள் இருக்கக்கூடிய நிரந்தர நிலையான நியாயமான தலைவர்களாக இருக்கட்டும், யார் நமக்கு அழைப்பு கொடுத்தாலும் நாங்கள் நடுநிலையில் மிகச்சரியாக பயணப்பட்டுக்கிட்டு இருக்கோம். நமக்கு தேவை வேலை, சரிங்களா? அதை நோக்கி போகிறோம். இது இந்த நியமனத்தேர்வுக்கு எதிரான வலுவான குரல், வலுவான அழுத்தம் இனி வீரம் அடையாது வீரியம் அடையும் அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. நன்றி.